வணக்கம். இன்றைய தினத்திலே சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு இங்கே கன்னங்குறிச்சி பகுதியிலே அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் ஒருங்கிணைந்து சாலை விபத்து குறித்தான ஒரு விழிப்புணர்வு பேரணி இங்கே நடைபெற்று இருக்கிறது. இந்த விழிப்புணர்வு பேரணியாவது எதற்கானது என்று பார்த்தால், மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் இந்த சமூகத்தில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். இனி ஒரு மாற்றுத்திறனாளிகள் உருவாகக்கூடாது என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக இந்த விழிப்புணர்வு பேரணி வந்து நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த மாற்றுத்திறனாளி தின விழாவும் சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் சங்கம் கூட்டமைப்பின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மளிகை பொருட்கள், தையல் இயந்திரம் போன்ற நலத்திட்டங்களையும் இங்கே வழங்க உள்ளோம் என்பதை இந்த இடத்துல மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பேரணியானது கன்னங்குறிச்சி பேருந்து நிலையத்திலிருந்து துவங்கப்பட்டது. இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டோம். இந்த பேரணியில் முக்கியமான பதாகையாக பேருந்தில் பயணிக்கும் சகோதர சகோதரிகள் படியில் நின்று பயணித்தால் திடீரென்று அது விபத்து ஏற்படுகிறது. ஹெல்மெட் போடாமல் நிறைய பேர் போறதுனால அதனால விபத்து ஏற்படுகிறது. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டுறதுனால அதனால விபத்துகள் ஏற்படுகிறது. இந்த இப்படிப்பட்ட விபத்துகள் இன்றைய தினத்துல பார்த்தீங்க அப்படின்னா போலியோ என்ற நோய் வந்து முற்றிலும் தவிர்க்கப்பட்டது. ஆனா விபத்தினால ஏற்படக்கூடிய ஊனம் தான் வந்து இன்றைக்கு அதிக அளவில் உருவாகிட்டு இருக்கிறதுனால இதை வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வா நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஐம்பது மாற்றுத்திறனாளிகள் இந்த பேரணியை தொடர்ந்து பயணிச்சு இந்த புதுப்பட்டி மாரியம்மன் கோயில் இந்த பேரணியாக வந்து நிறைவடைந்துள்ளது. இதுல நலத்திட்ட உதவிகள் இந்த இடத்துல நாங்கள் வழங்க இருக்கிறோம். மிகவும் எங்கள் அமைப்பில் ஏழ்மையாக இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு இது மாதம் மாதம் நாங்கள் இந்த மளிகை பொருட்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதை சார்ந்து இந்த இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகள் தின விழா கொண்டாடுவதனால இன்றைய தினமும் அவர்களுக்கு இந்த நலத்திட்டம் வழங்கணும். அது இல்லாமல் தொழில் செய்வதற்கு முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண் மாற்றுத்திறனாளிக்கு தையல் இயந்திரம் கொடுத்து அவங்களுக்கு தையல் கடை அமைத்து கொடுக்க உள்ளோம். அதுபோன்று பல்வேறு விஷயங்கள் இந்த அமைப்பின் சார்பாக நிறைய நடத்திட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளி வாரிசுகளுக்கு கல்வி உதவித்தொகை ஒரு லட்ச ரூபா வரலும் நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருமணம் நடப்பது மிகவும் கடுமையானது. அதை வந்து எளிதாக்கக்கூடிய வகையிலே சுயவர நிகழ்ச்சி ஏற்படுத்தி அந்த சுயவரத்தில் தேர்ந்தெடுக்கப்படும் ஜோடிகளுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் சென்னை கீதா பவன் அறக்கட்டளை மூலியமாகவும் தமிழ்நாடு மாற்றுத்திறனுடைய சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாகவும் இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் திருமணம் நடத்தி வச்சுட்டு இருக்கிறோம். அதை தாண்டி பள்ளி குழந்தைகளுக்கு நோட் புக்கு போன்ற அனைத்து சேவைகளும் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சேவைகளை தாண்டி எங்க சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளி சங்க கூட்டமைப்பின் சார்பாக நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இங்க வந்து சேலம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் அமைச்சு கொடுத்து இன்னைக்கு அவங்க வாழ்வாதாரம் பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் ஏழ்மையை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்வதே இந்த சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளி சங்க கூட்டமைப்பு என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆ பழனிவேல், மாவட்ட தலைவர்.